ஆண்டவரால் கூடாத ஒண்ணுமில்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
யோசேப்பை நம்பி கர்த்தர் மரியாள் அழைக்கல, அவர் தன்னை நம்பி சொல்றார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆகும் ஆகும், உங்களால் எல்லாம் கூடும்.
ஆமென்.
உங்களுக்குள்ள எப்படி கேள்வி இருந்தா இது எப்படி ஆகும்?
ஆகும்
அந்த கேள்விக்கு ஒரு பதில் கர்த்தர் அதுக்கு ஒரு உதாரணமும் சொல்றாரு. உன்னுடைய இனத்தால் ஆகிய எலிசபெத்துக்கு இது ஆறாம் மாதம்.
இது
அப்படின்னா மரியாளுக்கு தெரிஞ்சிருக்கு, எலிசபெத்து பிள்ளை பெறவே முடியாதவள்.
ஆமென்.
அல்லேலூயா. அந்த விஷயத்தை கேட்ட உடனே மரியாள் வெளிக்கிட்டு அவுட்டே இருந்து மரியாள் போறா. இப்ப என்னை கவனிங்க, மரியாள் போறா, எலிசபெத் வீட்டுக்கு போறாவா. அங்க போய் வீட்டுக்குள்ள பிரவேசித்த உடனே அந்த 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 சம்பவம் வாசி.
அதற்கு
லூக்கா ஒன்று நாற்பது.
அந்நாட்களில் மரியாள் எழுந்து மலைநாட்டிலே யூதேயாவில் உள்ள ஒரு பட்டணத்துக்கு தீவிரமாய் போய்.
ஆ. என்ன நாடா?
யூதேயா.
மலை நாடு.
மலைநாட்டில் உள்ள யூதா.
ஹலோ. சும்மா இடத்துல எல்லாம் புள்ள கொடுக்கல. மலைக்கு மேல இருக்கிற ஒரு ஆளு கொண்டு புள்ள கொடுத்துருக்கார். மலை நாட்டிலே யூதேயாவில் உள்ள
யூதாவில் உள்ள ஒரு பட்டணத்திற்கு தீவிரமாய் போய் சகரியாவின் வீட்டுக்குள் பிரவேசித்து
தீவிரமாய் போய் சகரியாவின் வீட்டுக்குள்ள போய்
எலிசபெத்தை வாழ்த்தினாள்.
போன உடனே வாழ்த்துதல். போன உடனே வாழ்த்துறா. வாழ்த்துன உடனே என்ன நடக்குதா?
எலிசபெத் மரியாளுடைய வாழ்த்துதலை கேட்ட பொழுது அவளுடைய வயிற்றில் இருந்த பிள்ளை துள்ளிற்று.
அவ கேட்ட உடனே பிள்ளை துள்ளிட்டான். ஹலோ, காதுல கேட்கிற வார்த்தைய, ஆனா வயிற்று கேட்க பிள்ளை துள்ளுது.
துள்ளு
உடனே இவ சொல்றா, எலிசபெத் என்ன சொல்றா?
எலிசபெத் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு
எலிசபெத் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுகிறாள். இதெல்லாம் இன்றைக்கு இங்க நடக்கும்.
ம்.
ஹலோ,
அல்லேலூயா.
நீங்கெல்லாம் ஆவியானவரை பெற்றுக்கொள்ள போறீங்க.
ஆமென்.
ஆவியானவர் உங்களை நிரப்ப போறார்.
அல்லேலூயா.
ஏதோ கதையை படிப்பிக்கிறதுக்கு உங்களுக்கு படிப்பிக்கல, என்னை கவனிச்சு கொண்டே இருக்கணும். உள்ள போய் எலிசபெத்தை வாழ்த்தின உடனே எலிசபெத் பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டு என்ன சொல்றா?
நிரப்பப்பட்டு உரத்த சத்தமாய் ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள்.
சத்தமாய் எலிசபெத் மரியாள வாழ்த்துறா, ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். மரியாள் போய் எலிசபெத் எப்படி வாழ்த்தினான்னு எழுதப்படல. ஆனா மரியாள் வாழ்த்தின உடனே எலிசபெத் ஆவினால நிரப்பப்பட்டு எலிசபெத் பேசுறா, ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், உன் கர்ப்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டது.
நிரப்பப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டவள், உன் கர்ப்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டது. என் ஆண்டவருடைய தாயார் என்னிடத்தில் வந்தது எனக்கு எதினால் கிடைத்தது?
என் ஆண்டவருடைய தாயார் ஹலோ, எலிசபெத்தை போய் மரியாள் வாழ்த்தும் போது எலிசபெத்துக்கு என்னன்னு தெரியும், மரியாள் வயிற்றுக்குள்ள ஆண்டவர் இருக்கார்.
ம்.
மரியாள் இன்னும் கல்யாணம் கூட கட்டல. சொல்ல, என் ஆண்டவருடைய தாயார் என்னிடத்தில் வந்தது என்னென்று எனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சது?
எனக்கு எதினால் கிடைத்தது?
அதுதான் ஆவியானவர்.
ஆமென்.
உங்களுக்குள்ள வருகிற ஆவியானவர் தேவனுடைய ஆழங்களை உங்களுக்கு வெளிப்படுத்துவார்.
பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும்போது அவர் ரகசியங்களை உங்களுக்கு வெளிப்படுத்த ஆரம்பிப்பார் பாருங்க.
காண்பி.